நாம் சிவபெருமான எல்லா சிவன் கோவில்கள்லையும் வந்து சிவலிங்க வடிவில் தான் வந்து வழிபட்டிருப்போம். ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ராஜாவாக வந்து இருக்கார். இது ஒரு பச்சையம்மன் கோவில். இந்த கோவிலானது வந்து எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டம் வேலூர் வட்டம் kizhil arasampattu அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல தான் அமைந்திருக்கு இந்த பச்சையம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு வேலூர்லேருந்து வந்தால் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இருக்குது. சரியாக சொல்லப்போனால் அமிர்தி சூக்கு போகிற வழியில் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவிலானது வந்து இருக்குது. இந்த கோவிலானது கமண்டல நதிக்கரையோட ஓரத்தில் தான் வந்து அமைந்திருக்கு. இந்த கோவிலில் இருக்க அம்மன் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவங்களாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க இந்த சின்ன கோவில் தான் வந்து முதல்ல வந்து கட்டப்பட்டிருக்கு. அதன் பிறகு தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெரிய கோவிலானது இப்போ கட்டிட்டு வந்து இருக்காங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா வந்து கும்பாபிஷேகமானது வந்து நடைபெறுதான். இந்த கமண்டல நதியானது எப்படி வந்து உருவாச்சுன்னா, அகத்திய முனிவர் தவம் செய்யும் போது அவரோட கமண்டலத்தை விநாயகர் வந்து காகம் வடிவில் வந்து தள்ளி விட்டுறாரு. அதிலிருந்து வந்த தண்ணி தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆறாக வந்து உருவாகியிருக்கு. இந்த ஆறோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து நாக கமண்டல நதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நதியோட கரை ஓரத்தில் தான் வந்து இந்த பச்சையம்மனுக்கு ஆலயமானது வந்து அமைந்திருக்கு. இந்த கோவிலோட திருவிழா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடி மாதத்தில் வர மூணாவது திங்கக்கிழமை தான் வந்து நடைபெறுது. ரொம்ப வந்து சிறப்பாக பிரம்மாண்டமாக வந்து நடைபெறுது. அன்றைக்கி ஒரு நாளில் மட்டுமே வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிடாக்கள் வந்து பக்தர்களால் வந்து நேற்று கடனாக வந்து வழங்கப்படுதான். அந்த கிடாக்களை வந்து இங்கேயே வந்து சமைத்து இங்கே வர பக்தர்களுக்கே வந்து அன்னதானமாக வந்து வழங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தன்று வந்து சிறப்பு பூஜையும் சிறப்பு வழிபாடுகளும் வந்து நடைபெறுமா. அது முடிந்த அப்புறம் வந்து மாலை நேரங்களில் வந்து அன்னதானமும் இந்த கோவிலில் வந்து வழங்குறாங்களாம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து திருவிழா அன்று இங்கே வால்முனி செம்முனி கிட்ட வேங்கைக்காக வெட்டப்படுற கிடாவிலிருந்து எடுக்கப்பட்ட ரத்தத்தினால் வந்து சாதம் பிணைந்து வேங்கை சாமியாடி வந்து பக்தர்களுக்கு வந்து வழங்குவாராம். அப்படி கொடுக்கப்படுற சாதத்தை வந்து மடியேந்தி வாங்கி கைப்படாமல் வந்து கவ்வி சாப்பிட்ணுமா. அப்படி சாப்பிடும்போது குழந்தை வரமானது வந்து கிடைக்குமா. அப்படி குழந்தை வரமானது வந்து கிடைத்தவங்க வந்து அடுத்த வருஷமே வந்து ஆடி மாதத்தில் வர மூணாவது திங்கட்கிழமை நடைபெற திருவிழாவில் கலந்துக்கிட்டு கிடாவை வந்து நேற்றிக்கடனாக வந்து கொடுப்பாங்க. இந்த கோவிலோட காவல் தெய்வங்களாக பார்த்தீங்கன்னா வந்து வால்முனியும் செம்முனியும் வந்து அமர்ந்திருக்காங்க. விஷ்ணு வந்து வால்முனியாகவும் சிவபெருமான் வந்து செம்முனியாகவும் வந்து அமர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து நவமுனிகளான ஒன்பது முனிகள் வந்து அமர்ந்திருக்காங்க. சிம்ம முக வாகனத்தோட பார்த்தீங்கன்னா வந்து அம்மன் வந்து ஸ்ரீ சிவசக்தி பச்சையம்மனாக வந்து இந்த இடத்துல வந்து பெயர் கொண்டு வந்து இருக்காங்க. இங்கே இருக்க பச்சையம்மன் பார்த்தீங்கன்னா வந்து மதுரை மீனாட்சி போலவும் காஞ்சி காமாட்சி போலவும் வந்து தோற்றமானது வந்து கொண்டு இருக்கிறது வந்து ஒரு தனி சிறப்பாக வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலே வந்து எந்த ஒரு கோவில்லையும் இல்லாத சிறப்பாக இந்த கோவிலில் இருக்க சிவபெருமான் மன்னார் சாமி ராஜா தோற்றத்தில் வந்து இருக்கார். இது வந்து மற்றொரு சிறப்பாக வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது. நீங்கள் இது போல் வந்து கோவில் சம்பந்தமான வீடியோக்கள்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும்.
ஓம் நம
<laughs>